Doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம குருப்பெயர்ச்சி பலன் வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தைரியமான, தன்னம்பிக்கை மிக்க, நல்ல அதிகார அமைப்புள்ள மேசராசி அன்பர்கள் எல்லாருக்குமே குரு பகவான் ஜென்மத்திலிருந்து விலகிட்டாரு, உங்களுடைய தனஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ தனஸ்தானத்துக்கு ஸ்தான பலன் அப்படின்றதும் சில விஷயங்கள் இருக்குது. நம்ம குருவோடைய பார்வை பலன் மட்டுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மேசராசிக்காரர்களுடைய தனஸ்தானம் உயரப்போகக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். இது நாள் வரை தடைபட்டு இருந்த திருமண விஷயங்கள், குழந்தை பேறு, வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அரசு அங்கீகாரம் நிறைய கிடைக்கிறதுக்கும், அரசு வேலை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிறைய வாய்ப்பும் அவங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். இவங்களுடைய நாள்பட்ட நோய் தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீண்ட நாட்களாக மருந்து மாத்திரை எடுத்துக்கக்கூடிய நோய் தொந்தரவுகள் அமைப்பு இருந்ததுன்னா அது கூட இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்பும், அதற்கான சரியான மருத்துவ முறையும், அதற்கான சரியான மருத்துவமனைகளும் நம்மளுக்கு இப்போ வந்து அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறனால இந்த டைமிங்கில் உங்களுடைய நாள்பட்ட நோய் தொந்தரவுகளுக்கான அந்த ஒரு விடுதலை, அதுலேருந்து ஒரு விடுதலை அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய பொருளாதார விஷயத்தில் 10ஆம் பார்வையில் தொழில் அமைப்புலையும் சூப்பராக குரு வந்து பார்த்துட்ருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்க போகுது. புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே அந்த ஸ்தானம்தான். அதனால் உங்களுடைய புகழ் இதுக்கு மேலே நல்ல மென்மேலும் உயரக்கூடிய வாய்ப்பும், நிறைய தொழில்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும், தொழில் ஏற்கனவே வச்சுருக்கிறவங்களுக்கு அதில் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பும், தொழில் லாபங்களும் வளர்ச்சிகளும் நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி முறைகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வருஷம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மறைபொருள் ரகசியங்கள், தொல்பொருள் ரகசியங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாட்டில் வந்து நல்ல ஒரு அங்கீகாரத்தோடையும் அதில் ஒரு முன்னேற்றமான அமைப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த வருஷம் நடந்துகிட்ருக்கு. குரு பகவானுடைய அமைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம், வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, சம்பள உயர்வு, இடமாற்றம், வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். உடல் அமைப்பில் ஏதாவது சங்கடங்கள் இருந்ததுனாலும் அதற்கான மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அதுக்கான மருத்துவ ஆலோசனையும் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அந்த விஷயங்களும் உங்களுக்கு நிறைய அதாவது முன்னேற்பாடான விஷயங்கள்ல நிறைய உங்களுக்கு இந்த வருஷம் அனுகூலம் நிறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
எதிரி பயம், கடன் தொந்தரவு அமைப்பு, நோய் தொந்தரவு அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ரிலீஃப் ஆகிட்டு நல்ல ஒரு சுகமான அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல அனுகூலமாக கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதை இன்னும் நம்ம வந்து மென்மேலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கு நீங்கள் வந்து மலை மேலே இருக்கக்கூடிய முருகருடைய வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இவ்வளோ நேரம் நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கான பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தான். மேலும் இதை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது என்னன்னா எல்லாருக்கும் இதே மாதிரி பலன் தான் நடக்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. அது சில பலன்கள் மாறுபடலாம். அது வந்து அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பும் திசாபத்திகளோட அமைப்புக்கும் அடிப்படையில் தான் அவங்களுக்கு பலாபலன் நடக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.